ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நாள் டே விலாக் எதுவும் கொடுக்க முடியல. நைட்டு வந்து எனக்கு ரொம்ப காய்ச்சல். காலையில எந்திரிச்சது வந்து என்னால் த ஒன்றும் முடியல. ரொம்ப காய்ச்சல் ரொம்ப இதாக ஹெவியாக இருந்துச்சு. அப்புறம் டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டேன். சளி பயங்கரமாக பிடிச்சிருந்ததுல டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டேன். டேப்லெட் சாப்பிட்டதுன்னு என்னன்னு தெரியல, கால் தூங்கிக்கிட்டே இருந்தேன். பத்தே தான் கிடந்தேன். இப்போ கூட தூக்கம் தான் வந்துச்சு. இதுக்கு மேல படுத்திருந்தேனாக்கா வீட்டு வேலைங்க குழந்தைங்களாம் பசியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டேன். நீ சமைக்கணும். கிட்டத்தட்ட ஆறு மணி ஆயிடுச்சு. இப்பதான் எந்திரிச்சேன். நீ ஒரு வேலையும் செய்யல. பாப்பா எல்லாம் காலையில இருந்து செஞ்சுட்டா. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கூட்டி எடுத்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சாப்பாடு செஞ்சு அவங்களே சாப்பிட்டாங்க. எனக்கும் கொடுத்தா. இருந்தாலும் நான் எந்த வேலையும் செய்யலையா. சமைக்கணும். அவங்க அப்பா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல வந்துட்டாரு. அப்புறம் ஒண்ணுமே சாப்பிடல. அவரு வெளியே சரியா சாப்பிடவே இல்லை. நானும் நீ படுத்துக்கிட்டேன்னா சரிப்பட்டு வராது. ஸோ அதனால பல்ல கடிச்சு சேர்ந்தது. இப்பதான் குளிச்சேன். குளிச்சுட்டு ஏதாவது சமைக்கலாமேன்னு கிச்சனுக்கு போயிருக்கிறேன். சரி, நிறைய பேர் என்னோட வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, என்னடா வீடியோஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஷார்ட்ஸ் இன்னைக்கு வீடியோஸ் போடணும், எந்திரிக்கவே முடியல. அவ்வளோ டயர்டு. அந்த டேப்லெட் ரொம்ப ஹெவியா இருக்கு போல. இப்ப கூட விட்டா படுத்துக்குவேன், அப்படி இருக்குது. என் தங்கச்சி ஃபோன் பண்ணா அவகிட்டயும் அட்டன் பண்ணி பேசல. நல்லா தூங்கிட்டே இருந்தேன். நல்லா தூக்கம் வரும் அந்த டேப்லெட் சாப்பிட்டது. அதனால எந்திரிக்க முடியல. இன்னும் படுத்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சேன். சாப்பாடு குழம்பு செஞ்சு வச்சுட்டு பேசாம படுத்துக்கிறேன். அதனால இன்னைக்கு என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. கண்டிப்பா நாளைக்கு உங்களுக்கு நல்ல வீடியோ கொடுக்குறேன். சிஸ்டர் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, என்னடா வீடியோஸ் வரல வரலன்ட்டு எதிர்பார்க்குறேன் சிஸ்டர். லேட்டா வந்ததுக்கே வந்து லேட்டா வருது சிஸ்டர், நாங்க வந்து ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிங்க. அப்புறம் வீடியோஸ் வர்றதுன்னு சொல்லிட்டு பாவம் நீங்களும் எதிர்பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க. அதனால தான் நான் வந்து சின்னதாக உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதனால ரொம்ப முடியலப்பா, அதனால தான் கண்டிப்பாக நாளைக்கு கொடுத்துட்றேன். ஓகே, இன்னைக்கு ஓரளவு டேப்லெட் கிட்ட சாப்பிட்டேனாங்க கொஞ்சம் இதாயிருவேன். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து கண்டிப்பாக நல்ல வீடியோஸ் கொடுத்துட்றேன். ஓகே, சரி, ஓகே, பாய். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.